போராட்டங்கள் நடக்கிற பொழுது இதுவரைக்கும் துப்பாக்கி சூடுன்னா பழைய சட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் கொடுக்க முடியும். இப்போ தாசில்தாரே கொடுத்துடலாம். தாசில்தார் சம்பவ இடத்துக்கே வர வேண்டியதில்லை, துணையே போலீஸ் சுட்டு போடலாம். அடுத்து போராட்டம் எந்த காரணத்துக்காக போராட்டமாக இருந்தாலும் குடி தண்ணீருக்கு சாலை மறியல்னு போனால் தூக்கி இப்போ புதிய சட்டத்தில் உள்ள வச்சிடலாம். எந்த கோரிக்கைகளுக்காகவும் ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் இந்தியாவில் இனி நடத்த முடியாது. அரசுக்கு எதிராக யாரும் வாய் திறக்க முடியாது. நீங்க இதுதான் பங்களாதேஷில் இருந்தது. ஷேக் ஹசீனா பிரதமராக இருக்கிற பொழுது அவங்க கொண்டு வந்த அந்த சட்டங்கள் அந்த நாட்டில் யாரும் போராடக்கூடாதுன்னாங்க. இன்றைக்கு அந்த நாட்டில் மாணவர்களும் இளைஞர்களும் ஏற்பட்ட கொந்தளிப்புல நாட்டை விட்டே ஓட வேண்டியதாக இருந்தது. அதுபோல் இந்தியாவிலும் இது ஒரு எமர்ஜென்சி தான், ஒரு கொடுங்கோல் சட்டம். ஒவ்வொரு காவல் நிலைய அதிகாரியும் தான் என்ன நினைக்கிறாரோ அதை நடத்த முடியும். சாதாரண குடிமகனை கூட தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சிடலாம். தொண்ணூறு நாளைக்கு கோர்ட்டுக்கே கொடுக்க வேண்டியதில்லை. அப்போ மனித உரிமைகள் முற்றிலுமாக பறிக்கப்பட்டிருக்கு. ஹியூமன் ரைட்ஸை பற்றி இனி பேசவே முடியாது. நீதித்துறையை பின்னுக்கு தள்ளுது. இப்போ கோர்ட்டில் வந்து இந்த வழக்குகளை எல்லாம் தீர்வு காண்பதை விட காவல்துறையை இதுக்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட முடியும். அறுதி பெரும்பான்மையின் மூலமாக வேறு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி என்பது நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு அனைத்து உரிமைகளையும் வழங்கியிருக்கு. வணக்கம், நான் வழக்கறிஞர் பொன்ரமணி, சேலம். tamilnadu மற்றும் பாண்டிச்சேரி வழக்கறிஞர் சங்கங்களுடைய கூட்டமைப்பின் மாநில உதவி தலைவராக பொறுப்பில் இருந்து வருகிறேன். தற்போது மூன்று குற்றவியல் சட்டங்கள், இதுதான் கிரிமினல் ட்ரையலில் மேஜர் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய சட்டங்கள். ஒன்று இந்திய தண்டனை சட்டம், ரெண்டு இந்திய சாட்சிய சட்டம், மூணு குற்றவியல் நடைமுறை சட்டம், Criminal Procedure Code, Evidence Act, Indian Penal Code என்று சொல்லக்கூடிய இந்த மூன்று சட்டங்களையும் நம்முடைய மத்திய அரசு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இந்த மூன்று சட்டங்களையும் நீக்கிவிட்டு புதிதாக மூன்று சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சட்டங்களுக்கு பெயர் சமஸ்கிருதத்தில் வைக்கப்பட்டுள்ளது. நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்ட பொழுதே பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய இந்திய நாட்டில் பொது மொழியாக, தொடர்பு மொழியாக ஆங்கிலம் என்பது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்தில் சட்டங்கள் ஆங்கிலத்தில் தான் இயற்றப்பட வேண்டும், அதற்கு ஆங்கிலத்தில் தான் பெயர் வைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றளவிலும் உச்ச நீதிமன்றத்திலிருந்து கீழமை நீதிமன்றம் வரை நீதிமன்ற அலுவல் மொழியாக, பொது மொழியாக ஆங்கிலம்தான் இருந்து வருகிறது. தமிழ்நாட்டில் தமிழில் வழக்காட உரிமை வேண்டும் என்று குறிப்பாக உயர்நீதிமன்றத்தில் போராடி கொண்டு இருக்கிறோம், தமிழ் மொழியை பயன்படுத்த வேண்டும் என்று. அதற்கு என்ன காரணம் என்றால், மக்களுடைய தாய்மொழியில், மக்களுடைய பேசும் மொழியில், நடை நடவடிக்கையில் பயன்படுத்துகிற மொழியில் சட்டங்கள் இருக்க வேண்டும். எனது சாமானியர்கள் பயன்படக்கூடியவைகள். குற்றங்கள் யார் செய்தாலும் சட்டத்தின் முன் சமம், சட்டத்தின் முன் தப்ப முடியாதுன்னு சொல்கிறோம். இப்போ சட்டமே தெரியாமல் அவர்கள் எப்படி தண்டிக்க முடியும்? அப்போ இந்த சட்டங்கள் ஆங்கிலத்தில் இருக்க வேண்டும், தமிழிலும் அந்த புத்தகத்தை மொழிபெயர்த்து கொடுக்க வேண்டிய கடமை அரசுக்கு இருக்குது. ஆனால் இப்போ பெயரை சமஸ்கிருதத்தில் வைத்து இந்த சட்டத்தை இயற்றி இருக்கிறார்கள். இது வழக்கறிஞர்களுக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுக்கும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய சட்டமாக இந்த சட்டங்கள் இருக்குது. பாரதிய நியாய சங்கீதா, அப்புறம் பாரதிய நகரிக் சுரக்ஷா சங் சந்திதா, அப்புறம் பாரதிய சக்திய அதீனம், இப்படி பெயரே படிக்க முடியாத அளவுக்கு, பயன்படுத்த முடியாத அளவுக்கு சமஸ்கிருதத்தில் வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே இருந்த சிஆர்பிசியில் நானூற்றி எண்பத்தி நாலு பிரிவுகள் இருந்தது. இப்போ ஐநூற்றி பதினோரு பிரிவுகளாக அதை மாற்றிட்டாங்க நடைமுறையை. ச ஐபிசியில் குற்ற தண்டனை சட்டம் ஐநூற்றி பதினோரு செக்ஷன் இருந்தது. இப்போ அதை முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு செக்ஷனாக குறைச்சிருக்கிறாங்க. சாட்சிய சட்டம் நூற்றி அறுபத்தி ஏழு இருந்தது, இப்போ நூற்றி எழுபதாக மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த மாற்றங்கள் எல்லாம் புதிது. இன்றைக்கு இந்த சட்டம் அமுலுக்கு நிறைவேற்றப்பட்டு நோட்டிஃபை பண்ணினது பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, நடைமுறைக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து வந்துருச்சு. இந்த சட்டம் வழக்கறிஞர்கள் உள்ளிட்டு யாருக்கும் இதனுடைய முழு விவரங்கள் தெரியாது, யாரிடமும் கலந்தாலோசிக்கவில்லை. எனவே இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்ட நடைமுறையே தவறு என்பதுதான் இன்றைக்கு வழக்கறிஞர்களுடைய அடிப்படை வாதமாக இந்த சட்டங்கள் குறித்து இருக்குது. அதே மாதிரி இந்த மாற்றங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அது மக்களை பாதிக்கக்கூடிய மாற்றங்களாக இருக்குது. குறிப்பாக தினசரி இப்போ சாலை விபத்து அல்லது கவனக்குறைவு அப்படின்னு சொன்னால் பழைய சட்டத்தில் ஐபிசியில் two seventy nine, three thirty seven, three thirty eight, three nought four ஏன்னு இருந்தது. டூ செவன்ட்டி நைன் அதிவேகம் கவனக்குறைவு, த்ரீ தேர்ட்டி செவன் அதனால் ஏற்படுற சாதாரண காயம், த்ரீ தேர்ட்டி எயிட் கொடுங்காயம், த்ரீ not four ஏ மரணம். இப்போ இது நடைமுறையில் இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் பயன்பாட்டில் வரக்கூடிய குற்றங்கள். இப்போ இதை இந்த புதிய சட்டத்தில் மாற்றியிருக்காங்க. நாலு பிரிவை மூணு பிரிவாக கொண்டு வந்துட்டாங்க. அதிவேகம் என்பதை இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிறத டூ செவன்ட்டி நைனை டூ எயிட்டி ஒன்றுன்னு மாற்றிட்டாங்க. இந்த இரநூத்தி எண்பத்தி ஒன்றில் இந்த அதிவேகம் சம்பந்தமாக இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. Rash driving or riding on a public way அப்படின்னு இப்போ இந்த தண்டனையையும் இதுக்கு ஆறு மாதம் அல்லது அபராதம் என்று கொண்டு வந்திருக்கிறாங்க. Three thirty seven, three thirty eight இந்த ரெண்டையும் ஒரே செக்ஷனாக கொண்டு வந்துட்டாங்க. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா என்டேஞ்சரிங் லைஃப் ஆர் பர்சனல் சேஃப்டின்னு கொண்டு வந்து இதுக்கும் தண்டனையை உயர்த்தி இருக்கிறாங்க. இப்போ த்ரீ not four ஏ உயிரிழப்பு, இதில் ஏற்கனவே விபத்து மற்றும் கவனக்குறைவு தான் இருந்தது. ஆனால் இப்போ இந்த இதை ஒன் not சிக்ஸில் கொண்டு வந்துட்டாங்க, காசிங் டெத் பை நெக்லிஜென்ஸ். இதில் என்னென்ன செகண்டில் whoever cause death any person by rash and negligent driving இதையும் கொண்டு வர்றாங்க. இதில் டாக்டர்ஸையும் கொண்டு வர்றாங்க. அதே மாதிரி இந்த அதிகாரங்கள், ஷூட்டிங் ஆர்டர், ஒரு போராட்டங்கள் நடக்கிற பொழுது இது வரைக்கும் துப்பாக்கி சூடுன்னா பழைய சட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் கொடுக்க முடியும். இப்போ தாசில்தாரே கொடுத்துடலாம். தாசில்தார் சம்பவ இடத்துக்கே வர வேண்டியதில்லை, பின்னாடி கூட ஷூட்டிங் ஆர்டர் ரெக்டிஃபை பண்ணுறதுக்கு கொடுக்க முடியும். இங்கே எடுத்தோடனே போலீஸ் சுட்டு போடலாம். அடுத்து போராட்டம் எந்த காரணத்துக்காக போராட்டமாக இருந்தாலும் குடி தண்ணீருக்கு சாலை மறியல்னு போனால் தூக்கி இப்போ புதிய சட்டத்தில் உள்ள வச்சிடலாம். எந்த கோரிக்கைகளுக்காகவும் ஒரு ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் இந்தியாவில் இனி நடத்த முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோல் சட்டமாக இருக்கிறது. அரசுக்கு எதிராக யாரும் வாய் திறக்க முடியாது. நீங்கள் இதுதான் பங்களாதேஷில் இருந்தது. ஷேக் ஹசீனா பிரதமராக இருக்கிற பொழுது அவங்க கொண்டு வந்த அந்த சட்டங்கள் அந்த நாட்டில் யாரும் போராடக்கூடாதுன்னாங்க. இன்றைக்கு அந்த நாட்டில் மாணவர்களும் இளைஞர்களும் ஏற்பட்ட கொந்தளிப்பில் நாட்டை விட்டே ஓட வேண்டியதாக இருந்தது. அதுபோல் இந்தியாவிலும் இது ஒரு எமர்ஜென்சி தான், ஒரு கொடுங்கோல் சட்டம். யாரும் தன்னுடைய வாய்ஸை ரைஸ் பண்ண முடியாது. அப்போ மக்களுடைய ஜனநாயக உரிமையை அடிப்படைக்காக குரல் கொடுப்பதையே நசுக்குவதாக இந்த சட்டம் இருக்குது. ஆகவே இந்த சட்டத்தை கட்டாயம் எதிர்த்து மக்கள் விழிப்புணர்வோடு போராட வேண்டிய தேவை இருக்குது. இந்த புதிய சட்டத்தில் காவல்துறைக்கு வானளாவிய அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு காவல் நிலைய அதிகாரியும் தான் என்ன நினைக்கிறாரோ அதை நடத்த முடியும். சாதாரண குடிமகனை கூட தூக்கிட்டு வந்து உள்ளே வச்சிடலாம். தொண்ணூறு நாளைக்கு கோர்ட்டுக்கே கொடுக்க வேண்டியதில்லை. தாசில்தார்கிட்ட ஆர்டர் வாங்கிட்டு அவரை தொண்ணூறு நாளைக்கு காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே வைத்துக்கொள்ள முடியும். முன்னெல்லாம் இருபத்தி நாலு மணி நேரம் நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிடணும். இல்லைன்னா அது தவறுன்னு சுப்ரீம் கோர்ட்டு ஒரு டீட்டெயிலாக ஜட்ஜ்மெண்ட்ஸ் கைட்லைன் உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போ வேணாலும் போய் காவல் நிலையத்தை பார்த்தோம் என்றால் அந்த கைட்லைன் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். இப்போ அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. இப்போ தேச துரோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரிவு இருந்தது. சுப்ரீம் கோர்ட் அது ச அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதுன்னு நீக்குனாங்க. ஆனால் இப்போ அதை மறுபடியும் புதிய சட்டத்தில் கொண்டு வந்துட்டாங்க. ஆக காவல்துறை யாரை வேண்டுமானாலும் பயங்கரவாதி, தேச விரோதி என்று முத்திரை குத்தி அவரை சிறையில் தள்ளி பிணையிலேயே ஜாமீனிலே வெளிவரக்கூட முடியாத பண்ணலாம். யாரை வேணாலும் சுட முடியும். என்கவுண்டர் இதில் என்கரேஜ் பண்ணுறாங்க. யாரை வேணாலும் அவங்க சுட்டு தள்ள முடியும். தாசில்தார்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கிக்கலாம்.
ஸோ ஒரு மனித உயிர் என்பது இந்த சட்டத்தில் ரொம்ப கிள்ளுக்கீரையாக பார்க்கப்படுது. காவல்துறை என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும், யாரை வேண்டுமானாலும் கைது பண்ணி கைது பண்ணி சிறையில் அடைக்க முடியும். அதனால் காவல்துறைக்கு வானளாவிய அதிகாரம், ஒரு கட்டுப்பாடற்ற அதிகாரம், கேள்வி கேட்க முடியாத அதிகாரம். நான் தான் முதல்ல சொன்னேன், ஜனநாயகத்தின் குரல் இந்த சட்டத்தின் மூலம் நசுக்கப்பட்டிருக்கு. இந்த புதிய சட்டங்கள் காவல்துறைக்கு கூடுதல் அதிகாரங்களை கொடுத்திருக்கிறது. முழுமையாக துஷ்பிரயோகம் செய்வதற்கான வாய்ப்புகள் தான் கூடுதலாக இருக்கு. நியாயமாக காவல்துறை நடக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. அப்போ மனித உரிமைகள் முற்றிலுமாக பறிக்கப்பட்டிருக்கு. ஹியூமன் ரைட்ஸை பற்றி இனி பேசவே முடியாது. அப்போது மனித உரிமைகள் என்பது சட்டத்தாலும் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றங்களால் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய உரிமை, ஒரு உலகளாவிய உரிமை அது. ஸோ அந்த உரிமை இந்தியாவில் இன்று இந்த சட்டங்கள் மூலம் பறிக்கப்படுது. ஹியூமன் ரைட்ஸ் என்பது முற்றிலுமாக சீர்குலைக்கப்பட்டிருக்கு. காவல்துறையினுடைய அடிமைகளாகத்தான் மக்கள் வாழ முடியும் என்ற நிலை இருக்குது. அதேபோல் வழக்கை பதிவு பண்ணி அவங்களே எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் நீதித்துறையை பின்னுக்கு தள்ளுது. இப்போ கோர்ட்டில் வந்து இந்த வழக்குகளை எல்லாம் தீர்வு காண்பதை விட காவல்துறையை இதுக்கெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்ணிட முடியும். இப்போ காவல்துறையினுடைய கட்ட பஞ்சாயத்துக்கு முடிவு கட்ட வேண்டும், மனித உரிமைகள் எங்கும் மீறக்கூடாது என்பதுதான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகம், இந்த நாட்டினுடைய அரசியல் அமைப்பு. அது இந்த சட்டம் மூன்றும் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்கிறது. எனவே இதிலிருந்து அடுத்த கட்டம் பரிணாமம் என்ன ஆகும்னா, இந்திய நாட்டினுடைய கோல்டன் ரூல் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியலமைப்பு சட்டத்தையே எடுத்துட்டு தங்களுக்கு இருக்கக்கூடிய அறுதி பெரும்பான்மையின் மூலமாக வேறு சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சி என்பது நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் தான் நமக்கு அனைத்து உரிமைகளையும் வழங்கியிருக்கு. உலகம் முழுவதும் இருக்கிற சட்டங்களை எல்லாம் ஆய்வு செய்து அதில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டை எடுத்து தொகுத்தது தான் இந்தியன் கான்ஸ்டிடியூஷன். அண்ணல் அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட அந்த அற்புதமான சட்டம் இன்றளவிலும் இந்தியாவை வழிநடத்துகிறது. ஆனால் இன்று இந்தியா வழி தவறி செல்லக்கூடிய சூழல் உருவாயிருக்கு. அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல். ஆக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க சுதந்திர போராட்டத்தில் எப்படி வழக்கறிஞர் சமுதாயம் ஈடுபட்டதோ அதை போல் இப்பொழுது தமிழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் இந்த கொடூர சட்டங்களுக்கு எதிராக போராடி கொண்டு இருக்கிறோம். தொடர்ந்து போராடுவோம், வெற்றி பெறுவோம்.